நான் வந்து முதலமைச்சருக்கு தான் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் தெரியலன்னு நினைச்சேன். இந்த மாவட்ட கலெக்டருக்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் தெரியலன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் போட்டால் எப்படி மக்களுக்கு நன்மை கிடைக்கும்? இந்த மாதிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் வச்சிருந்தாங்க.
குறிப்பா ஊடகங்கள் தான் அதை வந்து பெரிதுபடுத்துன்னு சொல்றாங்க. அதான்
ஊடகங்கள் எதுவுமே பெருசுப்படுத்துற மாதிரி எனக்கு தெரியல. தஞ்சாவூர்ல நடந்த விஷயம் என்பது இந்த ஆட்சியின் நிர்வாக திறமையின்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று. நான் திருப்ப திருப்ப சொல்றேன், ஜூன் மாதம் நடப்பட்ட குறுவை சாகுபடி 105 நாள், செப்டம்பர் 5ஆம் தேதி அறுவடை நடந்து முடிந்து அந்த நெல் அப்படியே இருக்கிறது. மழை வருது, அங்கே எல்லாமே ஈரப்பதத்தோடு இருக்குது. பிறகு ஏற்கனவே அறுக்கப்பட வேண்டிய இடங்கள்லாம் நாற்று முளைத்து இருக்குது. இதுக்கு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக வந்து பார்த்து இவ்வளோ ஒவ்வொரு விவசாயிக்கும் இவ்வளோ பாதிப்பு இருக்குது, ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 25,000 ரூபா வர செலவாகும், கூட ஏதாவது அந்த விவசாயி போட்டு பார்த்து கொடுத்து அரசாங்கத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டியது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கடமை. அந்த கடமையை ஆட்சித்தலைவரும் செய்யலை, முதலமைச்சரும் செய்யலை, துணை முதலமைச்சரும் செய்யலை. நேரே ரயில்வே ஸ்டேஷன் வந்தாங்க, பார்த்தாங்க, ஏறினாங்க, அடுத்தால சினிமா ஷூட்டிங் போயிட்டாங்க. இதுதான் நடந்த விஷயம். இது உங்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். அதுக்கு பிறகு கூட நேற்று நான் லாரி வாடகை கிடைக்கலன்னு திருத்துறைப்பூண்டியில் 450 பேர் உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க, ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியுமே. இது அந்த அதிகாரிக்கு தெரியலையாங்கிறதா எங்களுடைய கேள்வி.
சார்,
சார், ஒன்றும் சார், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து?
அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை, அது பற்றி நான் இந்த கருத்து சொல்ல முடியாது.
எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை அழிச்சு பாஜக வளர்க்குறாரு அப்படின்னு சொல்லி சேகர் பாபு சொல்லியிருக்காரு.
ஸோ அதனால வந்து பாதிப்பு வருமா சார்? அதனால பாதிப்பு வருமா?
சேகர் பாபு எங்களுடைய எதிர்கட்சி, இன்னைக்கு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர். அவர் எங்களுக்கு ஆதரவாக பேசுவாரா? எதிர்த்து தான் பேசுவார். இன்னைக்கு கோயில் நகரங்களாக இருக்கக்கூடிய கும்பகோணங்கள்ல நிறைய கோபுரங்கள் இடிஞ்சு விடுது. அதையெல்லாம் வந்து மதிப்புக்குரிய அமைச்சர் சேகர் பாபு முதல்ல அதை பார்க்க சொல்லுங்க. அடுத்த கட்சி பிரச்சனையை பற்றி அவங்க வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சார், இப்ப தினகரன், ஓபிஎஸ், தினகரன், இவங்க செங்கோட்டையெல்லாம் மறுபடியும் கூட்டணியில கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சிகள் எடுக்கப்படுது.
நல்ல கேள்விதான் இது. அதை பற்றி இன்னொரு நாள் சொல்றேன் உங்களுக்கு.
பீகாரிகள் பற்றிய கருத்துக்கள் வந்து பெரிய பரவலா நேற்றிலிருந்து தமிழ்நாட்டில் பெருசா வருது. பிரதமர் தெரிவித்த கருத்துக்கள் வந்து வன்மத்தை ஏற்படுத்துதுன்னு முதலமைச்சரே சொல்றாரு.
தமிழ்நாட்டில் வன்மத்தை ஏற்படுத்துவதும், வடக்கு தெற்கு என்று பிரித்து பேசுவதும், மொழி வாரியாக பிரித்து பேசுவதும் இப்பொழுது அல்ல, கலைஞர் காலத்திலிருந்து தொன்று தொட்டு அதை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதுக்கு பேர் கோயபல்ஸ் தத்துவம்.
ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லியாச்சுன்னா அது இந்த ஒரு பழமொழி உண்டு. காரையூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து, அதுக்கு அடுத்தால் நான் சொல்ல விரும்பல, அதை சொல்றேன். ஒருத்தன் பத்திட்டே போவான், அதை ஒருத்தன் சொல்லுவான் இது ஆடு அப்படிம்பான், இல்லை இல்லை அது வேற மாதிரி சொல்லுவான். கடைசியில் ஒரு 4-5 தடவை பேர் சொல்லும்போது ஆமான்னு நம்பிட்டு போயிடுவாங்க. அந்த பழமொழி உங்களுக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு மாநில அரசு
உள்ளாட்சித்துறையில
பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக நாங்கள் வேண்டுகோள் வைப்பது, மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் டெல்டாக்காரன் என்று சொல்லி தன்னை மார்தட்டி கொள்ளக்கூடிய எனக்கு மிகவும் வேண்டிய நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் டெல்டாக்கார மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாயாவது கொடுத்து உதவ வேண்டும் என்று. இதில் நாங்கள் அரசியல் பண்ணல, கட்சி பாகுபாடு பார்க்கல. கொடுத்தா நானே முதலமைச்சரை பாராட்டுவேன், அவ்வளவுதான்.
சார், அதிமுக காரங்க வெளியேறதுக்கு அப்புறம் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அதிமுக காரங்க திட்டிகிட்டே இருக்காங்க. அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு
அவர் அப்படி ஒன்றும் சொல்லலையே, அந்த கருத்துல சொல்றாரு.
சொல்லாது. ஆமா, என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க எல்லாரும் அதிமுக நான்
இவரு நான் என்ன அதிமுக பத்தி பேசவே இல்லை, அமித்ஷாவோட ஒரு வார்த்தைக்காக கட்டுப்பாட்டு
நானா என்னை திட்டிகிட்டே இருக்காங்க அதிமுக காரங்க. நான் அமித்ஷா உட்கார்ந்து தான் பொறுமையா இருக்கேன்னு சொல்லி அவங்க ஸ்டேட்மெண்ட்.
இல்லை, அவர் அந்த அர்த்தம் அந்த கோணத்தில் அவர் சொல்லவே இல்லை. நீங்க தவறா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து என்னை திட்டுகிற யாராக இருந்தால் நான் அவரை திட்டுவதில்லைன்னு சொல்லியிருக்கிறேன்.
சார், கும்பகோணம்
உள்ளாட்சித்துறையில
வேற
சார், கும்பகோணத்துல பெரிய பெரிய கோயில் இருக்குது. இப்போ ஆதிகும்பேஸ்வரர் கோயில் வந்து கும்பகோணத்துல பெரிய கோயில். அந்த கோயில் கும்பாபிஷேகம் வர டிசம்பர் மாதம் வந்து அபிஷேகமாக இருக்காங்க. ஆனால் அவங்க முழுமையான வேலைகள் இல்லை. அது பற்றி நீங்கள் ஆய்வு பண்ணி அதுக்கான அறிக்கை நீங்கள் கொடுப்பீங்களா?
இல்லை, அதை பற்றி நீங்கள் இப்போதான் சொல்றீங்க. கண்டிப்பாக எங்கள் கட்சி சார்பாக நாங்கள் ஒரு குழு அமைத்து அதில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்து அதையும் நாங்கள் வந்து அரசுக்கு தான் பரிந்துரை பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா கூட 2026 ஆட்சி மாற்றம் வரும். ஆட்சி மாற்றம் வந்தாலும் நீங்கள் சொல்ல கோரிக்கை நாங்களே அதை செஞ்சிடணும்.
150 இன்ஜினியர் நியமனத்துல பெரிய ஊழல் நடந்ததா ஆதாரப்பூர்வமா அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்திருக்கு. அதை வந்து கே.என். நேரு வந்து இதெல்லாம் வந்து கரெக்டான நடவடிக்கை அப்படிங்கிறாங்க.
பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய கட்சி வேறு, நீங்கள் இடிங்கிற அமைப்பு வேறு, தேர்தல் ஆணையங்கிற அமைப்பு வேறு. அதில் நாங்கள் எதிலையும் தலையிட முடியாது. தவறு இருந்தால் அது நானும் பத்திரிகையில் படித்து பார்த்து நீங்கள் சொன்ன செய்தியை 838 கோடி ரூபாய்க்கு மேலாக, அதில் 88 கோடி ரூபாய்க்கு மேலாக ஊழல் நடந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். அதை விசாரணை முடிந்த பிறகுதான் உண்மை தெரிய வரும்.